அண்ணா, காலே கருப்பு நிறம், கடகரட்டை பொண்ணு நிறம், மூக்கே முழுசிகப்பு, முதுகிரட்டை தங்க நிறம், ஊரிய மூக்கழகு, குண்டுமணி கண்ணழகு, அஞ்சு நிறம் அஞ்சு வர்ணம் பஞ்சவர்ண கிளிகள் அண்ணா.
ஆஹா ம்
அந்த கிளிகளை கொண்டு வந்தால் அக்கக்கா என்று சொல்லும் அழகான பச்சை கிளி.
ஆஹா
நான் அருங்கவளையை மறந்துவிட்டு என் தாய் தந்த இறந்த சோகத்தை மறந்து விடுவேன். இல்லை அந்த கிளிவர்க்கத்தை கொண்டு வரலை என்றால் உன் கூட பிறந்த தங்கச்சி அரிக்காணியா இறந்து மடிந்து விடுவேன் அண்ணா, இறந்து மடிந்து விடுவேன்.
ஆஹா தங்கமே, வண்ண நாணப்புறமுடைய நஞ்சாதி சிங்கம் வல்லவன் வாழ்வீச தெரிந்த வளநாட்டுக் கோட்டைக்கு அதிபதியாக ஆண்டு கொண்டிருக்கிறோம் அல்லவா?
ஆமா,
உனக்கு இந்த கிளி மட்டும்தானே உனக்கு வேண்டும். அச்சனமே கொண்டு வந்திருக்கிறேன் தங்கமே.
ஆகட்டும் அண்ணா.
எந்த இடத்தில் அம்மா தங்கை யாரே அம்மா இருந்து மெத்த வாழ்கிறதோ அந்த கிளி
அம்மா எந்த இடத்திலதான் தங்கையாரே அம்மா இருந்து மெத்த வாழ்கிறதோ தங்கையாரே.
சொன்ன அச்சனமே கொண்டு வருவதற்கு ஏதுவாக இருக்கும் என்று கூறுகிறேன்.
அண்ணா, தொப்பமடி தென்புறம், தோகமலை வடபுறம், அம்மிடுகல்லு குமுடுவாரை, அச்சமில்லா தச்சங்கோம்பை, தேனிமலை பத்தையோரம், தெஞ்சாய மூலையிலே இட்டது 6 முட்டை, பொரிச்சது 5 குஞ்சு, 5 குஞ்சும் தார்கீழியும் பெரிய அண்ணா அண்ணா அடகிடந்து வாழுதண்ணா அண்ணா அண்ணா
அண்ணா ஐந்து கொஞ்சம் தான் கிளியும் எம்பிரப்ப அண்ணா அடையிழந்து வாழுதண்ணா அண்ணவார்கள்.
அண்ணா அந்த கிளி வேணும் அண்ணா வேணும் அண்ணா அண்ணா அருக்காணி தங்கையாக்கு பெரியண்ணா அண்ணா.
அண்ணா அந்த கிளி வேணும் அண்ணா பெரியண்ணாவே அண்ணா அருகருந்து பேசும் அண்ணா எம்பிரப்ப.
எனதருமை பிறப்பு.
அப்படியே
அது இட்டது 6 முட்டை, பொரிச்சது 5 குஞ்சு, 5 குஞ்சும் தார்களை அடகிடந்து வாழுகிறது.
ஆஹா
அந்த கிளிவர்க்கத்தை கொண்டு வந்து கொடுத்தீர்களானா எனக்கு அருங்கவளை தீர்ந்து விடும் அண்ணா.
அப்படியே வெள்ளிக்கிழமை விடியந்த நாள் சுக்கராதேவி மனசு சூரியன் உதயமாக இருக்கும் என்பதாக அந்த கிளி உனக்கு அச்சனமே கொண்டு வந்திருக்கிறேன்.
அந்த ஆமா ஆகட்டும் அண்ணா.
உன்னுடைய பாங்கிமார் தோழிமார்களுடன் உன்னுடைய பட்டூர் கோட்டைக்கு செல்.
ஆ சரி அண்ணா.
அப்படியே
அதே நேரத்தில் அருக்காணி தங்கா 12 பேர் பாங்கிமார்கள் அழைத்து பட்டூர் கோட்டை சென்று விளையாண்டு கொண்டிருந்தார்கள்.
அப்படியே
அதை அறிந்த தருமோடி பொன்னாண்டவர் இனிமேல் வனவேட்டையாடி செல்ல வேண்டும் என்று வீரபாகு அழைத்தார்.
செல்ல வேண்டும் அல்லவா? கரம் பறிச்சு வெத்த வீரவோக
காணாமரச்சி வட்ட வீரவாகி
கைக்குடியான் சாம்புவன ஓடியவாடா.
என் கற்குடி என் தம்புவனே ஓடியவாடா.
கோராம் பறிச்சு வெத்த வீரவோக
என் தோரா மரச்சி வட்ட வீரவாகி
எங்க தொந்தி மலையான குட்டி ஓடியவாடா.
என் தன் தொந்தி மலை யானை குட்டி ஓடியவாடா.
வீரவாக, அதாவது நம்ம வீரமலை ஐவனம் சென்று வேட்டையாடி தங்காளி கிளி கொண்டு வர வேண்டும்.
சுவாமி, ஆ ஆ
அப்படி இருப்பதனாலே நான் ஏறி செல்லும் பஞ்சகல்யாணி மற்றும் நீலமேக வர்ண புரிவு இருக்கிறது அல்லவா, அலங்கரித்துக் கொண்டு வா.
அதி சீக்கிரம் கொண்டு வருகிறேன். அப்ப ஆத்துக்குத்தான் கொண்டு போய் வீரவாகு
ஆத்துக்குத்தான் கொண்டு போய் வீரவாகன்
அவன் அலசி குழுப்பாட்டி வீரவாகி
அவன் அலசி குளிப்பாட்டி மேடத்தின
ஏ குளத்துக்குத்தான் கொண்டு போய் வீரவாகி
ஆக குளத்துக்கு கொண்டு வீரவாகன்
குதிரைய குளிச்சு குளிப்பாட்டி வையம்மாளைய
அங்க குளிச்சு குளிப்பாட்டி மேடத்தின
ஒரு நாலு காலு வீர சந்தை
நாலுகால் வீரதண்டு
ஒரு நடசலம்பு பொன்னால பூட்டிய வைத்தார்.
அதுக்கு நடசலம்பு பொன்னால பூட்டிய வைத்தான்.
அந்த மிதித்து குதித்தேரோ
மிதித்து குதிச்சார
அந்த மிதிமலையும் பொன்னால பூட்டிய வைத்தார்.
மிதிமலைய பொன்னால பூட்டிய வச்சான்.
அப்படி கல்லு வச்ச
தண்ணி வச்சா தாண்டாதுன்னு அங்க சாராய போத வச்சான் வீரவாகன்.
கல்லு அந்த சராயத்தை ஊட்டியவன்
அங்க சாராய போத வச்சான் வீரவாகன்.
அங்க ஆடி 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 அந்த அண்ணனூர அந்த கொட்டுக்காலு அங்க குமரியாட்டம் இந்த விதமாக குதிரை கொண்டு வந்து நிறுத்தினான் வீரவாகு.
வருகுதல்ல வருகுதல்ல பேசி மட்டும் பேசி மட்டும் ஓடுகுதல்ல. அப்படியே வீரபோகா அலங்கரித்து கொண்டு வந்து விட்டாய்.
சுவாமி ஆமா, அது மட்டும்
கச்சகட்டும் சாவடிக்கு சென்று,
கச்சகட்டும் கபடிக்கு சென்று
ஆக கச்சகட்டும் சாவடிக்கு சென்று
அண்ணன் கச்சகட்டும் கபடிக்கு சென்று
கச்ச வரிஞ்சு கட்டி அண்ணன்
அவர் கத்தை வரிஞ்சு கட்டி
அவர் இடையில இல்லாத ஊரங்கச்சே
அப்படி இடையிடையில் ஆடபுரம் கச்சே
இருக்குமம்மா ஜாலி வள அண்ணன்.
அங்க இருக்கும் முன்னே
அங்க திருவாரூர் அங்க பதக்கம்
அண்ணன் திருமார்பு தங்க பாதைக்கும்
சித்திரமணி மேமுருகு முத்தொன்று போட்டி
அப்படியே சித்திரமணி மேமுருகு முத்தொன்று போட்டி
காதலை ஒண்டி முத்து கடுக்கல்
அண்ணன் காதலைய ஒண்டி முத்து கடுக்கும்
அங்க கஸ்தூரி திலகம் அது வித்தாரம் அணைந்து
அண்ணன் கஸ்தூரி பொட்டு.
சாரம் அணிந்து.
வீரபோகா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நம்ம வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள்.